விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஒரு 4-5 வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்கோம். சரியான ரீச் இல்லை. பட் இருந்தாலுமே கீழே ஒரு நண்பர் கேட்டிருந்தாங்க, கரும்புக்கு உர நிர்வாகம் பற்றி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கண்டினியூஸாக 2-3 தடவை கமெண்ட் செக்ஷனில் போட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ அதனால் கரும்புக்கு உர நிர்வாகம் எப்படி பண்ணுறது, என்ன மாதிரியான உரங்களெல்லாம் இடணும், எப்போ இடணும், முதல் உரம் என்ன, அடி உரம், முதல் உரம், ரெண்டாவது உரம், மூணாவது உரம், நாலாவது உரம், என்னென்ன உரங்கள் போடணும், எப்போ போடணும், அந்த உரம் போடுவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக நாம் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். இல்லை உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் இந்த பயிருக்கான உர நிர்வாகம் எனக்கு தேவை, இல்லை பூச்சி தாக்குதல் பற்றின விஷயங்கள் எனக்கு தேவை அப்படின்னு நீங்கள் எதை பற்றி நினைக்கிறீங்களோ அதை பற்றியும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அதை பற்றின ஒரு வீடியோஸ் விரைவில் போடுவேன். வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். இப்போ பொதுவாகவே கரும்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வருடகால பயிராக பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 10 மாதத்துக்கு பக்கமாக வந்து வரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா வருடகால பயிராக வந்து பார்த்திங்கன்னா கரும்பு வந்துடுது. அப்படி வருடகால பயிராக வரப்போ கரும்புக்கு தேவையான சத்துக்கள் இப்போ மற்ற பயிர்கள்லாம் இப்போ மக்காசோளம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிம்பிளாக சொல்லிடலாம், அவ்வளோதான், அதை இவ்வளோ போட்டுரு அப்படின்னு சொல்லி 2 உரங்களோட நிறுத்திட்டு போயிடலாம் 3 மாத பயிர்களுக்கு. ஆனால் வருட பயிர்கள் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 இல்லை 5 பிட்டாக வந்து பார்த்திங்கன்னா உரங்கள் வைக்க வேண்டியது இருக்குது. ஓகேங்களா? அப்படி இருக்கிறப்ப நம்ம அடி உரமாக என்ன போடணும் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். ஸோ கரும்பு வந்து பார்த்திங்கன்னா வருடாந்திர பயிர். அந்த முதல் இந்த 0 to 30 நாட்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அதோடைய வளர்ச்சியை டிபெண்ட் பண்ணி வேர் வளர்ச்சி இதெல்லாம் டிபெண்ட் ஆகியிருக்கும். அப்படிங்கிறப்ப நம்ம அந்த அடி உரம் அப்படிங்கிறத என்னவா போடணும் அப்படின்னா யூரியா வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு மூட்டை நம்ம போடணும். அது மட்டும் இல்லாமல் SSP single super phosphate வந்து பார்த்திங்கன்னா 4 மூட்டை, பார்த்திங்கன்னா சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் 4 மூட்டை. அப்படி இல்லை அப்படிங்கிறப்ப டிஏபி வந்து பார்த்திங்கன்னா 3 மூட்டை போடலாம். இப்போ சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் போடுறோம் அப்படின்னா சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் கூட வேப்ப புண்ணாக்கு முடிஞ்சால் ஒரு 50 கிலோ கலந்து போட்டிங்க அப்படின்னா பின்காலத்தில் வரக்கூடிய அந்த வேரலுகளோ இது மாதிரியான நோய்கள் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக கண்ட்ரோல் ஆகிடும். வேரலுகள், வேர்க்கரையான் இது மாதிரி விஷயங்கள்லாம் கண்ட்ரோல் ஆகிடும். நான் சொல்லக்கூடிய கண்டென்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நீங்கள் வந்து எவ்வளோ உரம் போடணும் அப்படிங்கிறதான். 3 மூட்டை டிஏபி போட்டாலும் சரி, இல்லை 4 மூட்டை சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் போட்டாலும் சரி, ஓகேங்களா? போட்டு கூட வந்து யூரியா ஒரு மூட்டை, வேப்பம் புண்ணாக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூட்டை. அது வந்து இப்போ கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா பவுட்ரு ஃபார்மில் கொடுக்குறாங்க, அது ஸ்ப்ரே பண்ணி கொடுக்குறதா சொல்கிறாங்க, எப்படின்னு தெரியல. உங்களுக்கு ஒரிஜினல் புண்ணாக்கு வேப்ப புண்ணாக்கு கிடைச்சது அப்படின்னா அதை வாங்கி நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிங்க. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா அடி உரம். ஓகே, எஸ்எஸ்பி அடி உரமாக போகிறதுக்கு முக்கிய காரணம் மண் பொலப்பொலப்பாகும் அண்ட் வளர்ச்சிகளை வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்கும். ஓகேங்களா? நல்லா எடுத்து கொடுக்கும். ஓகே, ரெண்டாவது உரம் எப்போ போடுறது? ரெண்டாவது உரம் அப்படிங்கிறது சரியாக வந்து பார்த்திங்கன்னா 28 நாள்லேருந்து 33 நாட்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரும்புகளுக்கு இரண்டாவது உரம் கண்டிப்பாக போட்டாயிடணும். அதை தாண்டி போணுச்சு அப்படின்னா கேட்கறது கொஞ்சம் டைம் எடுத்துரும். ஓகேங்களா? ஸோ அப்படி 30 நாட்களில் நம்ம முதல் உரம் போடுறோம்னா அப்போ என்ன உரம் போடணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். 30 நாட்களில் போடுறப்ப ஒரு மூட்டை யூரியா கண்டிப்பாக நம்ம போட்டாகணும். கூட வந்து பார்த்திங்கன்னா MOP muriate of potash வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூட்டை போட்டாகணும். சிஎம்எஸ் செகண்டரி நியூட்ரியன்ஸ் சொல்லுவோம் இல்லையா, கால்சியம் மெக்னீசியம் சல்ஃபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய உரம், அந்த சிஎம்எஸ் உரம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு மூட்டை போட்டாகணும். எதற்காக அப்படின்னா இப்போ கரும்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை இனிப்பு சம்மந்தமான ஒரு விஷயங்கள். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா எம்ஓபி மியூரேட் ஆஃப் பொட்டாஸ் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக தேவை. மெக்னீசியம் அண்ட் கால்சியம் உங்களோட உரங்கள் தேவைகளும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. இது இருந்தால் மட்டுமே தான் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை தன்மையை வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய வேலையை இதுதான் செய்யுது. அதனால் இது உரங்கள் கண்டிப்பாக போட்டே ஆகணும் எல்லா இதுக்கும். கால்சியம் மெக்னீசியம் சல்ஃபர் வந்து பார்த்திங்கன்னா முதல் உரத்தில் போட்டுட்டோம். ஓகே, முதல் உரம் 30வது நாள் போட்டாச்சு. அப்போ இரண்டாவது உரம் எப்போ போடணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். இரண்டாவது உரம் வந்து பார்த்திங்கன்னா சரியாக ஒரு 55லேருந்து 65 நாட்களுக்குள்ளே நம்ம வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது உரம் போட்டுடணும். போட்டால் தான் நல்ல ஈல்டு நம்மளால் பார்க்க முடியும். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா 80 நாள் 90 நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. கிடையாது. கரெக்டாக 55 to 65 நாட்களுக்குள்ளே இரண்டாவது உரம் போட்டே ஆகணும். இரண்டாவது உரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 2 மூட்டை யூரியா, நல்லா வளர்ச்சி ஆகக்கூடிய ஒரு ஸ்டேஜ் அப்படிங்கிறதுனால 2 மூட்டை யூரியா நம்ம வந்து கண்டிப்பாக போட்டாகணும். ஒரு மூட்டை வந்து பார்த்திங்கன்னா 20க்கு 20, 2 மூட்டை யூரியா, ஒரு மூட்டை 20க்கு 20, 30 கிலோ பொட்டாசு அந்த 30 கிலோ சிஎம்எஸ், கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஜிங்க் கண்டென்ட் இருக்கக்கூடிய ஜிங்க் வந்து ஒரு 10 கிலோ டு 5 கிலோ வந்து பார்த்திங்கன்னா கலந்து நம்ம போடணும். இந்த ஜிங்க் போடுறது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மணல் கூட ஜிங்க் சல்ஃபேட் வந்து பார்த்திங்கன்னா மணல் கூட கலந்து விசிறி விட்டாலும் சரி, இல்லை செடிகளுக்கு போட்டாலும் சரி. ஸோ அப்படி போட்டோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட்ஸ் வரும். ஏன்னா பிற்காலத்தில் அதாவது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 60 நாளை தாண்டும் போது கரும்புகளில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை நோய் வர ஆரம்பிக்கும். எல்லாம் வெள்ளை வெள்ளையாக மாறி போய் அப்படி குட்டா முட்டானா வரும். அப்படி வரக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னா இது வந்து ஜிங்க் டிஃபிஷியன்சியாலையும் இன்னும் வந்து மெக்னீசியம் டிஃபிஷியன்சியாலையும் இதுமாரி வரும். ஸோ அதுக்கு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சிஎம்எஸ் ஆல்ரெடி கொடுத்துக்கிட்டு வரோம். சப்போஸ் அந்த சிஎம்எஸ் 10 அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஜிங்க் சல்ஃபேட்டை வந்து பார்த்திங்கன்னா 10 கிலோ நம்ம கலந்து கொடுக்குறப்ப மணல்லையோ இல்லை உரங்களோடய கலந்து போடுறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கும் ஜிங்க் சல்ஃபேட்டை பொறுத்த வரைக்கும். அப்படியே அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூணாவது உரம் அப்படின்னு சொல்லி நம்ம கரும்புகளுக்கு பார்க்கும்போது 90 நாட்களில் போடணும். 85 to 95 நாட்களுக்குள்ளே நம்ம வந்து பார்த்திங்கன்னா மூணாவது உரம் கரும்புகளுக்கு நம்ம கண்டிப்பாக போட்டாயிடணும். அப்படி போடக்கூடிய மூணாவது உரம் என்ன உரம் போடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யூரியா வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூட்டை, அண்டு 20க்கு 20 வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூட்டை, சாரி 20க்கு 20 வந்து 2 மூட்டை, பொட்டாஸ் ஒரு மூட்டை, ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நீம் வேப்பம் புண்ணாக்கு இருக்கு இல்லையா அது ஒரு மூட்டை. போன பிட்டு ரெண்டாவது உரத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா வேப்பம் புண்ணாக்கு போட. வேப்பம் புண்ணாக்கை நம்ம எந்த அளவுக்கு உரங்களோட கலந்து போடுறோமோ அந்த அளவுக்கு செடிகளில் வரக்கூடிய அந்த வேர்க்கரையானாக இருக்கட்டும், வேர்ப்புழுக்களாகட்டும், வேரழுகல் இது மாதிரியான நோய்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் கண்ட்ரோல் ஆகிடும். ஃபுல்லாகவே நமக்கு பிரச்சனையே இல்லாத அந்த வேர் சம்மந்தமான ப்ராப்ளங்கள் எதுவும் இல்லாத வந்து வேணா நம்மளை காப்பாற்றி கொடுத்துரும். எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நல்லது. நாலாவது உரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 150வது நாள் போடக்கூடிய உரம் தான் அந்த நாலாவது உரம். ஸோ அந்த நாலாவது உரம் வந்து பார்த்திங்கன்னா 150 நாட்களுக்குள்ளே கண்டிப்பாக போட்டே ஆகணும். ஏன்னா அதற்கப்புறமேட்டுக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம போடக்கூடிய உரங்கள் செடிகளுக்கு போகுமா போகாதா என்னங்கிறதான் டவுட்டாக இருக்கும். பட் அந்த 150வது நாள் போடுறப்ப இந்த மாதிரியான உரங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூட்டை யூரியா, 2 மூட்டை 20க்கு 20, ஒரு மூட்டை பொட்டாசு அண்டு சிஎம்எஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூட்டை நம்ம ரெஃபர் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக போட்டுட்ருக்கிறது. அதையே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாலாவது இதுக்கும் பண்ணோம். என்னடா பெரிய வித்தியாசங்கள் இல்லையே அப்படின்னா, கரும்பை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி ஒன்று முக்கியமான விஷயம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரையோட கண்டென்ட், அதாவது இனிப்பு கண்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகணும், அது ஒன்று. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா வேர் முடிச்சுக்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உற்பத்தி ஆகணும். அதற்காக அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ வேர் முடிச்சு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நம்ம 20க்கு 20 0 13 நம்ம போடுறோம் இல்லையா, அதில் வந்து பார்த்திங்கன்னா நைட்ரஜன் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, சல்ஃபர் கண்டென்ட் இருக்குது 20-20%. அதே நம்ம வந்து இப்போ பொட்டாஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப மொரட் ஆஃப் பொட்டாஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே இருக்குது. அப்படிங்கிறப்ப இது வந்து வேர் வளர்ச்சிக்காக இருக்கட்டும், டிசீஸ் ரெசிஸ்டன்ஸாக இருக்கட்டும், நோய் எதிர்ப்பு தன்மையாக இருக்கட்டும், வறட்சியை தாங்கி வளரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் கண்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குற வேலையை, அந்த முக்கியமாக அந்த சிஎம்எஸ் கால்சியம் மெக்னீசியம் சல்ஃபர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் கண்டென்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய வேலைகளை பெருமளவு பார்த்துக்கிட்டு வருது. ஸோ அது மட்டும் இல்லாத மாவு சத்துக்களாக இருக்கட்டும், சர்க்கரை சத்துக்களாக இருக்கட்டும், ஆயில் கண்டென்ட் இன்க்ரீஸ் பண்ணுறது, இது மாதிரி எல்லா விஷயங்களையும் பார்க்கக்கூடிய உரங்கள் அதெல்லாம். அதாவது பார்த்திங்கன்னா கரும்பு அப்படின்னு சொல்லி எடுக்கிறப்ப முக்கியமான 3 உரங்கள் அப்படின்னு சொல்லி யாரை கேட்டாலும் சொல்லக்கூடியது ஒன்று யூரியா சொல்லுவாங்க, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ்பி சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் சொல்லுவாங்க, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோ நியூட்ரியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மைக்ரோ நியூட்ரியன்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர், ஜிங்க் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோ நியூட்ரியன் வந்துடும். அதனால தான் நான் என்ன சொன்னேன் அப்படின்னா இரண்டாவது உரம் போடும் போதே ஜிங்க் சல்ஃபேட் 10 கிலோ ஒரு ஏக்கருக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி போடுறப்ப இன்னும் நல்ல ஈல்டு பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஸோ இந்த வீடியோ மூலயமா உங்களுக்கு கரும்புல உரம் மேலாண்மை பார்த்தீங்கன்னா அடி உரம் என்ன போடலாம், முதல் உரம் என்ன, இரண்டாவது உரம் என்ன, மூணாவது உரம் என்ன அப்படிங்கிற எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக புரிஞ்சுக்குவோம். நீங்கள் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா கரும்பே பயிரிடுறீங்க அப்படின்னா, அதை பார்த்தீங்கன்னா முதல்ல பயிரிட்டு அதை வெட்டிட்டீங்க, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் அதே கத்தில் கரும்பு பயிரிட போகிறேன் அப்படின்னா அதற்கு உர நிர்வாகம் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் இருக்கும். அதற்கான வீடியோஸ் எனது அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸில் அதுக்கு கண்டிப்பாக நான் ஒரு வீடியோ போடுவேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.